வணக்கம் இன்னைக்கு நம் நம்மளோட தமிழ்நாட்டுக்கோட எல்லா யங் டேலண்ட்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்கோம் ஆரம்பிக்கிறது முன்னாடி என்னோடய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ் நான் அவங்கள பார்த்தது வந்து டூ தௌசண்ட் செவனில் நான் கவுனல் கேம்ஸ் வின் பண்ணிட்டு வந்திருந்தேன் கலைஞர் ஐயா கிட்ட ஹை கேஷன் சென்டிவ் முதல் முறையாக வாங்கும்போது நீங்களும் இருந்தீங்க அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த லாஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷத்தில் எல்லா வெவ்வேறு ஸ்போர்ட்டையும் நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு வேர்ல்டு மேப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க ஸோ முதல்ல அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு எங்கள் எங்கள் சார்பாக இந்த யங் கிட்ட சில கேள்விகள் இருக்குது ஸோ அவங்க உங்களை கேட்க போகிறாங்க சில கேள்விங்க நாங்கள் உங்களைலாம் சந்திக்கிறத முயற்சி எடுக்கிறேன் ஏதோ நீங்கள் வந்து சில கேள்விகளை என்னிடத்துல கேட்க போகிறீங்கன்னு சொன்னார் கேள்விகளை கேளுங்கள் முடிவு வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன் கேட்கலாம் உங்க சின்ன வயசுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் பிளேயர் யார் சார் பார்த்து மோட்டிவேட் ஆன ஸ்போர்ட்ஸ் பிளேயர் சின்ன வயசுலயா ஆமா சார் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கபில் தேவ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அவர் சாதாரண குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக வளர்ந்து முன்னுக்கு வந்தவர் அவர் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு வேர்ல்ட் கப்பில் வாங்கி கொடுத்த முதல் ஒரு கேப்டனாக இருந்தவர் கபில் தேவ் அதனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு அதுக்கப்புறம் கவாஸ்கர் ஓகே அதை தொடர்ந்து டெண்டுல்கர் ஓகே தோனி இப்போ இருக்கிற இளைஞர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய இளைஞர்கள் வந்து கிரிக்கெட்ல வந்துட்டு இருக்கிறாங்க மத்தியில வந்துட்டு இருக்கிறாங்க நீங்களும் வந்து இருக்கிறீங்க அதனால எல்லாரையும் பிடிக்கும் எனக்கு சார் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள்ல யாருடைய யாருடைய விளையாட்டு நீங்களா தமிழ்நாட்டு வீரர்கள் தான் இல்லை குறிப்பிட்டு நான் சொன்னால் மற்றவங்களுக்கு போக வந்துடும் மனசை கஷ்டமாகலாம் இருந்தாலும் சொல்ல முடியாது எல்லாருடைய விளையாட்டும் பிடிக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த பேரும் சிறப்பு விளையாடி இந்த நாட்டுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்பது தான் என்னுடைய எடுக்கும் என்னுடைய ஆசையும் தான் நீங்கள் விளையாடின முதல் ஸ்போர்ட்ஸ் என்ன ஸ்போர்ட்ஸ் ஹாக்கி வந்து ஸ்கூலில் படிக்கும்போது ஹாக்கியில் ஒரு டீமில் இருந்தேன் நான் கிருஷ்ண எம்சிசி ஸ்கூலில் கிருஷ்ணகால ஹை ஸ்கூலில் சென்ட் பீச் ஸ்கூலோட மேட்ச் நடக்கும்போது அதில் விளையாண்டுருக்கேன் அதனால் ஹாக்கியும் பிடிக்கும் கிரிக்கெட்டும் பிடிக்கும் அதுதான் பெரிய விளையாடுறது உண்டு வணக்கம் ஐயா என் பேர் காசிமா நான் சென்னையில் செகண்ட் இயர் ஜஸ்டிஸ் பசீர் காலேஜ்ல அகமத் காலேஜில் படித்தேன் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் கேரம் டோர்னமெண்ட்டில் த்ரீ கோல் மேடை வின் பண்ணிக்கு இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்தது ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு ரெண்டு நாள் தான் இருந்தது போறதுக்காக எங்கள் அப்பா ஒரு ஆட்டோ ட்ரைவர் அந்த நேரத்தில் எனக்கு கட்ட முடியல அந்த நேரத்தில் சாம்பியன் ஃபார்ம் எஸ்டிஐடியில் அப்ளை பண்ணி ஒன் டே கூட ஆகலை எனக்கு ஒன்றரை ரூபா கொடுத்து அமெரிக்காவை போக வச்சுருந்தீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு ஊக்கத்தொகையாக ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க நீங்கள் வாழ்த்துலன்னா நான் எங்கள் அப்பா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆட்டோ ட்ரைவராக தான் இருந்திருப்பார் நாங்களும் வெளியூலக்கு தெரிய வந்திருக்க மாட்டோம் சார் ஒரு சட்டை சபையில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார் ஒரு காசுமா இல்லை நூறு காசியம்மா உருவாகணுன்ட்டு இந்த வருஷம் கீர்த்தனா வந்து எங்கள் கிளப்ல பதிமூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணிருக்காங்க இந்த மாதிரி நாங்கள் வின் பண்ணிட்டு வந்தது காரணம் நீங்கள் தான் நீங்கள் வந்து என்னை வெளியுலக தெரிஞ்சதுனால இன்னைக்கு என்னுடைய ஸ்டோரி வந்து ஒரு மூவியாக வந்து ரிலீஸ் ஆக போகுது சார் இந்த கேரம் குயின் சொல்லிட்டு என்னுடைய மூவி வந்து இப்போது இருக்கு இது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார் கன்னிக்கி நகரில் கார்த்திகா வந்து சொல்லியிருந்தாங்க அந்த ஏரியா தான் என்னன்ட்டே தெரியாது இன்னைக்கு வந்து கன்னிக்கி நகர்னாலே கார்த்திகான்னு சொல்லிட்டு தெரிய வச்சிருக்கீங்க இது யாருமே இல்லை அப்படின்ட்டு இருந்த நேரத்தில் இப்போ வந்து நீங்கள் இருக்கீங்க நாங்கள் வின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க கண்டிப்பாக நாங்களும் வந்து அடுத்த ஒரு வேர்ல்ட் கப்லேயும் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டு சார்பாகவும் சென்னை சார்பாகவும் நாங்கள் கண்டிப்பாக வின் பண்ணிட்டு வருவோம் சார் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நீங்க ஃபன்னா ஜாலியாக ஏதோ ஜாலியாக ஹாபி மாதிரி விளையாடுறது யார் கூட சார் விளாடுறீங்க நான் இப்போ விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் வாய்ப்பு கிடச்சா விளையாடுவேன் அதில் சிந்தனம் கிடையாது அது ரொம்ப ஆசை எனக்கு எங்கேயாவது ரோட்டில் கிரிக்கெட் விளையாட பார்த்தா நானே போய் பேட்டை படித்து அவங்களோட விளையாண்டுட்டு வந்திருக்கிறேன் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் சின்ன பிள்ளையாக நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரீட்டில் கிரிக்கெட் விளாண்டுருக்கோம் எங்கள் ஃபாதரே வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்கார் தலைவரே அவருக்கு நம்ம போலிங்லாம் போட்டிருக்கேன் நான் வந்து போலர் எனக்கு அதில் ஆஃப் பின்னால் நல்லா போடுவேன் நான் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா புக்கு கிரிக்கெட் விளாடுவோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த புக்கு பேஜ் திருப்பும்போது ஆறு ஐம்பத்தாறுன்னு வந்தால் ஆறு சிக்ஸரு ஃபோரு ஒரு ஜீரோ வந்து அவுட்டு உங்களுக்கு தெரியும் எனக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி கிளாஸ் க்ளாஸ் நடந்துகிட்டுருக்கோம் நான் மாதிரி பசங்க விளாண்டுட்டு போன அதெல்லாம் ஞாபகம் வரும் எனக்கு கிரிக்கெட் அந்த அளவுக்கு பைத்தியமாக இருந்தோம் நான் கிரிக்கெட்டில் ஆக்டர்ஸ் சினிமா ஆக்டர்ஸு கிரிக்கெட் மேட்ச் போட்டு சேப்பாக்கில் அதுக்கு நடந்த மேட்செல்லாம் நான் கலந்துக்கிட்டேன் கலந்துகிட்டப்போ நான் என்னோட டீமில் எங்கள் சினிமா கல நடிகர் டீமில் வந்து நான் வந்து பவுலராக என்ன செலக்ட் பண்ணியிருந்தாங்க மூணு விக்கெட் எடுத்தப்போ அப்படியா சார் ஆமாம் கொஞ்சம் எதாவது சொல்லுங்கள் சார் டி ராஜேந்திர சன் இருக்கார் அவர் சிலம்பர சன் அவர் ஆப்போசிட் டீம் ரெண்டாவது நடிகர் நெப்போலியன் விக்கெட்டு இன்னொருத்தர் ஞாபகம் சரி ஆம்பளை மூணு விக்கெட் எடுத்தாங்க லாப் ஆப் போட்டு தான் எடுத்தான் ரொம்ப நல்லா சார் அடுத்த பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை எந்த நிலையில் இருக்கும்னு நினைக்கிறீங்க இப்போ வந்து நம்ம இந்த நான் என்னுடைய தலைமையில் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு இந்த ஆட்சிக்கு வந்தது பிறகு எல்லா துறையிலையும் இன்றைக்கி வந்து முன்னேறிட்டு வரங்கிறது உங்களுக்கே தெரியும் எல்லா துறையும் குறிப்பாக கல்வித்துறை அந்த மாதிரி இன்றைக்கி விளையாட்டு துறையிலையும் எல்லா மாநிலத்தையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு வந்துகிட்டு இருக்கிறோம் அதனால தான் விளையாட்டுத்துறைக்காக உதயநிதியை வந்து நான் அமைச்சராக்கி அவர் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டி அவர் நல்லா ஸ்பீடாக பண்ணிகிட்டு இருக்காரு உங்களுக்கே தெரியும் நல்ல பாராட்டு இருக்காரு தொடர்ந்து அவர் துணை முதலமைச்சர் அவரை அந்த பொறுப்பை கொடுத்துருக்குறோம் அதனால் இப்போ எல்லா ஸ்டேட்டோடய தொடர்பு கொண்டு ஸ்டேட்டோட மட்டும் இல்லை வெளிநாட்டில் இருக்கிற அந்த விளையாட்டு துறையோட தொடர்பு கொண்டு இன்றைக்கி வெளிநாட்டில் சேர்ந்து ஹாக்கி மேட்ச் நடக்குது வெளிநாட்டில் வந்து கலந்துக்கிறாங்க அதனால் இப்போ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இது தொடரணும் தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நீங்கள் ப்ரெஷரைஸ் சுச்சுவேஷன்ஸில் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க நான் வந்து பதினாலு வயசுலேயே அரசியலில் இறங்கிட்டேன் அப்போ இது எனக்கு டென்ஷன் தான் அப்போலேருந்து ஏதாவது அதனால பழகி போச்சு எனக்கு அதனால் அதை பற்றி கவலைப்படறதில்லை நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன் பிரஷன் வரும்போது புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சுருக்கேன் டிவி பார்ப்பேன் ரேடியோ கேட்பேன் பாட்டு கேட்பேன் அப்படி இல்லைன்னா நடந்து வாக்கிங் பார்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன் இதுதான் எனக்கு வணக்கம் சார் என் பேர் மனோஜ் நான் மதுரை மாவட்டத்துலேருந்து வரேன் நான் இப்படி மாட்டுத்திறைய பிறந்துட்டேன்னு நீ எங்கள் ஊர்லேயும் எங்கள் ஸ்கூல்லையும் எங்கள் டீச்சர் யாருமே என்னை எந்த விளையாட்டு போட்டிக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க இவனுக்கு அடிபட்டுரும் வந்தால் கீழே விழுந்துருவான் ஸோ அதுக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கிறோம்ட்டே என்னை ஒதுக்கி தான் வச்சுருந்தாங்க ஸோ நம்ம குறையாக பிறந்துட்டோம் நீ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இதை வச்சு நம்ம எப்படி நம்ம முன்னேற போகிறோம்னு நினச்சி நானாவே தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஸோ அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது மாற்றுத்திறனாளிக்கும் தனி விளையாட்டு போட்டின்னு ஒரு வாய்ப்பு கிடச்சி ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் கோல்டு மெடல் போனேன் ஸோ அதில் இருந்து இப்போ வரைக்கும் நான் தான் நேஷனல்ஸ்லேயே ஷார்ட் புட்டில் கரண்ட் நேஷனல் ரெக்கார்டு ஹோல்டரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் ஜெர்மனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது பட் எனக்கு போகிறதுக்கு நிதி இல்லை அப்போ நம்ம எம்எஸ்ஆர்ட்ட போய் ஒரு ரெக்வஸ்டேஷன் வச்சோம் சார் இப்படி நாங்கள் போகிறோம் நான் அவர் உடனே நம்ம டெப்டி சிஎம் சார்ட்ட சொல்லி ரெண்டு நாளே எங்களுக்கு அமௌண்ட் சாங்க்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன்லேருந்து அதுலேருந்து சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன் வந்து மட்டும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேஷ் வாங்கியிருக்கேன் உண்மையிலேயே இந்த கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸ்லாம் என் லைஃப் ரொம்ப மோசமான நிலைமையில தான் போயிருக்கோம் இந்த தான் எனக்கு ஒரு லைஃப்பில் அடுத்த விஷயம்ன்றது ஜாபும் கொடுத்துட்டாங்க அப்புறம் கல்யாணமும் நடந்துச்சு அந்த கல்யாணத்துக்கும் நம்ம டெப்டி சிஎம் சார் வந்து என் வீட்டுக்கே வந்து என் கல்யாணத்தையும் அவர் அவர் வீட்டு கல்யாணம் மாதிரி நடத்தி கொடுத்தாங்க இப்போ பெண் குழந்தை பிறந்திருக்கு சார் எங்கள் ஊர் சைடுலாம் பெண் குழந்தைன்றது பிறந்தோம்னா ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க ஏன் பெண் குழந்தைன்னு நினைப்பான் ஆனால் வெல்லும் பெண்கள் நிகழ்ச்சியை பார்த்து உண்மையில் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இப்போ நான் எங்கள் ஊரில் போய் சொல்லுவேன் எனக்கு இன்மேலே எங்கள் கவர்மெண்ட் என்னை பார்த்துக்கோ என் பொண்ணை பார்த்துக்கணுன்றதான் தைரியமாக போய் சொல்லுவேன் நான் இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட்லேருந்து மட்டுமே ஐம்பது லட்ச ரூபா ஹை கேட்ஷன் மட்டும் வாங்கியிருக்கேன் அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த கவர்மெண்ட் வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க இனிமேல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் நீங்கள் கல்வியை சென்ற தமிழ்நாட்டில் பேசுகிறீங்க ஆமாம் சார் நான் தான் சார் உங்களுக்கு தோனி சார்கிட்ட பிடிச்ச குவாலிட்டி எனக்கு சார் தோனிக்கிட்டா ஆமாங்க சார் தோனியுடைய கேப்டன்ஷிப் ரொம்ப பிடிக்கும் காரணம் வந்து ரொம்ப ஸ்மைலாக ஸ்வீட்டாக ஸ்மார்ட்டாக சைலண்ட்டாக எந்த வித டென்ஷன் ஆகாமல் அவர் அது ரொம்ப பிடிக்கும் பெரிய வழிகாட்டியாக இருக்கிறார் இவ்வளவு வயது கடந்து போனாலும் இன்னும் அவர் வந்து விளையாடணும் அப்படின்னு சில ரசிகர்கள் வந்து அவர் பேரு காத்துட்டு இருக்காங்க பாருங்க அதுதான் காரணம் தோனி சார் வந்து உங்களோட கம்பேர் பண்ண முடியுமா சார் என்னுடைய அந்த கூல்னஸ் காம்னஸ் முயற்சி பண்ணலாம தவிர கம்பேர் பண்ண முடியாது அவர் பண்ணுறாரு சார் இல்ல அவர் மாதிரி இருக்கணும் நான் பண்ணாங்க சோஷியல் மீடியாவில் நாங்கள் நிறைய பின்னா நான் பர்சனலாக நிறையா பார்க்குறது என்னென்னா இப்போ இந்தியாவோ இல்லை ஏதாவது பெரிய லெவல் பிளேயரோ வின் பண்ணி ஏதாவது டோர்னமெண்ட் வின் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்து முன்னுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறீங்க அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எங்கேருந்து சார் வந்துச்சு எப்போது வந்துச்சு அதாவது அரசின் சார்பில் அரசு கவர்மெண்ட் வந்து நீங்கள் பல்வேறு மாநிலங்களில் விளையாட்டு போட்டிகளை கலந்துக்கணும்னு சொல்லி அதுக்காக செலவு பண்ணி உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு சாப்பிடு அனுப்பிச்சி வைக்கிறோம் ட்ரைனிங் அனுப்புகிறோம் அதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வரும்போது ஜெயிச்சுட்டு வரும்போது எனக்கு அதாவது அதோட பேர் மகிழ்ச்சி இருக்குது அந்த மகிழ்ச்சியை புகழ்ந்துக்கிறதுக்கு தான் உடனடியாக மெசேஜ் போடுறோம் ட்விட்டரில் போடுறோம் அதுதான் வாழ்த்து சொல்கிறோம் இந்த டவுனில் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் நிறைய இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க சார் ஒலிம்பிக் லெவல் இன்டர்நேஷனல் லெவலில் விளாடும் போது எலிட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஸ்கீம் மீன்ஸ் வந்து நேஷனல் லெவலில் விளையாடுறாங்க ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட்ல நல்லா சாம்பியன்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கீம் சிடிஎஸ் அப்படின்ற இந்த மூணு ஸ்கீம் இருக்குது ஸோ என்னோடய ட்ரீம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒலிம்பிக் மெடல் அங்கே அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் கேம்ஸில் வரும் இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த பல ஆட்சி கால கால க காலகட்டங்களில் பத்தோட பதினொன்று அத்தோடு இது ஒன்றா இருந்தது இப்போது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அதுவும் குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்று பிறகு இதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதாவது நிதி கொடுக்கறதுக்காக செலவு பண்ணதுக்காக இல்லை அவங்க ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி அனுப்பிச்சி வச்சு வெற்றியோடு வரும்போது அது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்திங்கன்னா எல்லா மாநகராட்சியிலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாநகராட்சியிலையும் ஸ்டேடியங்கிறதுக்கு திட்டமிட்ட வேலை நடந்துக்கிட்டு இருக்கு பல மாவட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு போகுது அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு கிரிக்கெட் ஸ்டேடியம் ஃபுட்பால் ஸ்டேடியம் பொதுவான ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி கிரிக்கெட் விளையாட்டு ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி அதையும் அறிவிச்சுட்டு அதற்கான முயற்சி நடந்தபடியே படிப்படி அதுவும் போகுது இதெல்லாம் நிறைவேற போது நிச்சயமாக தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே மட்டும் இல்லை உலக அளவிலேயே இது ஒரு பெரிய அளவுக்கு நம்முடைய விளையாட்டுத் துறை இருக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் டோர்னமெண்ட் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நிறைய பேர் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க எப்படி சார் இதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லா துறையிலையும் நம்ம முன்னுக்குற மாதிரி இந்த துறையிலையும் முன்னுக்கு வரணுன்ற ஆசை தான் அவங்களை நம்பி மக்கள் வந்து நம்ம படைச்சிருக்கிறாங்க அந்த மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் திட்டங்களை கொண்டு வரணும் சாதனைகளை படைக்கணும் மற்ற மாநிலங்கள் நம்ம மாநிலத்தை பார்த்து பின்பற்றணும் நம்ம வந்து பல மாநிலங்கள் வந்து முன்னால் இருக்க விளையாட்டு துறையில் அப்படிங்கிற போது ஒரு ஆதங்கம் ஏற்படுது அந்த மாநிலம் நல்லா இருக்க ஏன் நம்ம மாநிலம் வரக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கம் வந்து இருந்து எனக்கு கொண்டு அந்த அடிப்படையில் தான் அந்த வந்துச்சு அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து செஞ்சுக்கிட்டு வணக்கம் சார் என்னோட கேள்வி என்னன்னா இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற யங் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னா என்னங்க சார் சொல்லுவீங்க வரும்போது பார்த்துட்டே வந்தேன் இடத்துல இருபத்தஞ்சி பேராவது போனை பார்த்துக்கிட்டே ஸ்டாப்டோன் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து அதுல அதிகம் கவனம் செலுத்துறத விட ஓய்வு கிடைக்கிற போது வாய்ப்பு கிடைக்கிற போது விளையாட்டு துறையிலையும் அதிக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது ஆசை எனக்கு அங்கே முழு அரசியல் வரையா இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் இப்படிப்பட்ட அரசியல் வளர்களை எத்தனையோ தோல்வியையும் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம் ஆக தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது அந்த தோல்வியை படிக்கட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம அதில் ஏறி தான் போயிட்டுருக்கணும் அது மாதிரி தான் விளையாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வெற்றி பெற முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் வந்துடக்கூடாது ஏக்கம் வந்துடக்கூடாது அதை விடாமுயற்சியாக நீங்கள் பண்ணி இந்தளவுக்கு வெற்றி வந்திருக்கிறீங்க அதே போல் மற்ற வீரர்களும் வரக்கூடிய விளையாட்டு வீரர்களும் அதையே பின்பற்ற வேண்டும் என்பதுதான் ஆசை நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டீங்க நான் உங்கள்கிட்ட ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன் ஒன்றும் ஒரு பெரிய கேள்வி இல்லை விளையாட்டு வீரரெலாம் வரணுங்கிறதுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க அந்த விளையாட்டு வீரர்களுக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வந்திருக்கிறீங்க இதை வந்து நீ எப்படி மற்றவங்களை சொல்கிறீங்க நான் இருபத்தி ரெண்டு வருஷமா ஃபுட்பால் விளாண்டுருக்கேன் எனக்கு பதினோரு வயசுல நான் ஸ்டார்ட் பண்ணேன் ஸ்கூல் பி டி டீச்சர்ஸ்க்கு எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க என்னோட கோச்சு மிஸ்டர் எஸ் மாரி அவங்க தான் எனக்கு கோச் பண்ணாங்க ஸ்கூல் பி டீச்சராக இருந்து சொல்லிக் கொடுத்தாங்க ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்தோன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே நல்ல ஸ்டேடியம்ஸ் இருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டு கோச்சஸ் இருக்காங்க அந்த மாதிரி இருக்கும்போது இந்த காலத்து பிள்ளைங்க ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுறது டிசிப்ளினாக இருந்தால் ஒலிம்பிக்ஸில் வந்து நிறைய மெடல்ஸ் அடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆசைப்படுறோம் சார் இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த ஃபோனை பார்த்து அதிலே டைம் வேஸ்ட் போயிட்டு இருக்காங்க அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றீங்க ஃபோன்ல இருந்து நாங்க சின்ன வயசுல இருந்து என்ன என்னோட ரொட்டீன் எப்படி இருந்திருக்குன்னா ஸ்கூலுக்கு போகணும் வந்துட்டு கிரவுண்டுக்கு போகணும் ப்ராக்டிஸ் முடிச்சிட்டு வரணும் அடுத்து அடுத்த நாள் ஹோம் ஒர்க் பண்றது திருப்பி காலையில் எழுந்து ப்ராக்டிஸ் போறது ஸ்கூலுக்கு போறது இப்படிதான் என்னோட ரொட்டின் பதிமூணு வருஷமாவே இருந்திருக்கு சோ நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பா அதை அச்சீவ் பண்ண முடியும் ஸோ நான் எல்லாருக்குமே அதான் சொல்ல விரும்புறேன் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் குவிட் பண்ணாமல் உங்கள் ட்ரீம்ஸை நோக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ரீச் பண்ணிடுவீங்க இப்போ பண்ணியிருக்கிற அரசு வந்த கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இது பண்ணியிருக்கு இதை விட நீங்கள் வேறு ஏதாவது அதிகமாக எதிர்பார்க்குறீங்களா கவர்மெண்ட் இப்படி சின்ன இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற யோசனை கூட நீங்கள் சொல்லலாம் யார் பயப்படாமல் கூச்சப்படாமல் சொல்லுங்கள் நீங்கள் பண்ணுற எல்லாமே உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்குங்க சார் எங்களுக்கு எல்லா ஸ்கீம்ஸுமே ரொம்ப அருமையாக பண்ணுறீங்க இதுக்கு மேல எதிர்பார்க்கறதுக்கு பண்ணிட்டு இருக்கறத தான் சொல்லலாம் குறைகள்னு சொல்றதுக்கு எது இல்லங்க சார் एक्चुअली அக்வாடிக் ஸ்டேடியம் மட்டும் எல்லா डिस्ट्रिक्टலயும் வந்து கட்டி நீங்க நிச்சயமா சொல்றேன் அக்வாடிக்ஸ்லயும் நல்ல ஒரு நம்ம அண்ணா சொன்ன மாதிரி நாங்க 36 ஒலிம்பிக்ஸ்ல நிச்சயமா நாங்க மெடல் பண்ணுவோம் சார் நிச்சயமா வரக்கூடிய காலகட்டத்தை பண்ணி கொடுப்போம் நம்பிக்கையோட இருக்கேன் நோட் பண்ணிச்சீங்க தேங்க்யூ சார் வணக்கம் சார் என் பேர் ஸ்ருதி இன்டர்நேஷனல் பாஸ்கெட்பால் பிளேயர் என் சொந்த ஊர் மதுரை எனக்கு அப்பா அம்மா இல்லை அம்மா வந்து நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இறந்துட்டாங்க அப்பா காலேஜ் ஃபஸ்ட் இயர் கோவிட் டைமில் இறந்துட்டாங்க எனக்கு ஒரு செகண்ட் வேர்ல்டு அப்படியே நின்று ஃப்ரோஸ் ஆனால் எப்படி இருக்கும் யாருமே இல்லை எனக்கு திரும்பி பார்க்க ரிலேட்டிவ்ஸ்லேருந்து யாரும் இல்லை ஹாஸ்பிட்டலில் நான் நான் மட்டும் இருக்கேன் அம்மா செயின் நாடகம் வச்சு எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நான் எங்கள் அப்பா இறுதி சடங்கு எல்லாமே முடித்தேன் எல்லாருமே அப்பா அம்மாவோட ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கணும் கஷ்டப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு ஒரு டைமும் ஃபீல் பண்ணுவேன் நான் ஆனால் ஒன்று மட்டும் நான் விடல பாஸ்கெட்பால் பால் மட்டும் நான் ஸ்டாப் பண்ணவே இல்லை காரணத்துக்கு கொண்டும் எனக்குள்ளே அந்த வெரி எங்கள் அப்பா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஹாக்கி பிளேயர் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை நான் வந்து தமிழ்நாடுக்காக ஆடணும் ஆஃபியஸ்ஸாக தெரியும் மதுரையில் வந்துட்டு ரொம்ப லோ இதில் வந்து வர்றோம் நாங்கள் இதெல்லாம் எங்கே சாதிக்க போதுன்னு நிறையா பேர் என்னை பார்த்து பேசினாங்க சென்னை வந்தேன் எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவேன் டெய்லியும் என் கூட பிறந்த தம்பி இருக்கான் அவனையும் நான் தான் பார்த்துக்கணும் எஸ்டிஏடி ஹாஸ்டலில் தான் படித்தான் இந்தியாவுக்காக என்னை செலக்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் நைன்டீன்த் ஏஷியன் கேம்ஸ் அப்படியே படிப்படியாக வந்து எனக்கு தெரியும் ஆஃபியர்ஸாக நான் வேலை வாங்கிடுவேன்றது எனக்கு தெரியும் ஷுயராக தெரியும் ஆனால் வந்து எனக்குள்ள என்னன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் தமிழ்நாடுக்காக ஆடணும் ஏன் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கல அந்த ஒரு கேள்வி எனக்கு இருந்துகிட்டே இருந்தது எனக்கு ஆஃபரும் வந்தது சதன் ரயில்வேலேருந்து வெளியே ரயில்வேலேருந்து ஆஃபர் வந்தது என் சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சு அப்ளை பண்ணேன் அதில் சிஎம் உதயா நாட்டை கூட பேசியிருந்தான்னா எப்போ எங்களுக்கு வரும் டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் என் லைஃப் அப்படியே ஒரு அப்படியே ஒரு சேஞ்ச் ஆச்சு ஒரு ஒன்னாந்தேதி வந்தாலே எனக்கு பயமாக இருக்கும் ஐயோ நம்ம ஹாஸ்டல் ரெண்டு கட்டணுமே சாப்பாடுக்கு என்ன பண்ணுவோம் தம்பி காசு கொடுக்கணுமே அவ்வளோ பயம் பயந்த என்ன இப்போ தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்தாலே எங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும் எயிட்டி தௌசண்ட் ஆர்டர் காப்பிலாம் வாங்கும் போது எனக்கு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தவே முடியல அதுக்கு மெயினாக நீங்கள் தான் சார் ஒரு ரீசன் இப்போ இருக்க இளைஞர்களுக்கு நீங்கள் ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கீங்க இப்போ இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது இப்படி இருந்து என்ன இவ்வளோ தூரம் தூக்கி வச்சுருக்காங்க அதை வார்த்தைகளால் சொல்லவே முடியல ரொம்ப நன்றி சார் எனக்கு வந்து எப்படா உங்கள்கிட்ட பேசுவோன்னு ரொம்ப ஆர் ஆர்வமாக இருந்தேன் எங்கேயுமே பேச வாய்ப்பே கிடைக்கல உங்ககிட்ட உதயநிதி அண்ணா வந்திருந்தாலுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அவரும் இல்லை பட் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அவருக்கும் நான் நன்றி சொன்னேன்னு சொல்லிவிடுங்க சார் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சார் தேங்க்யூ சார் எல்லாரையும் சந்தித்ததில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுறேன் எல்லாம் இன்னைக்கு விளையாட்டு வீரர்களாகவும் வீராங்கனைகளாகவும் உருவாகி பல்வேறு சாதனைகளை புரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு பெருமை தெரிவித்தக்கூடிய வகையில் நம்முடைய விளையாட்டுப் போட்டிகளை பங்கேற்று வெற்றியை தேடி தந்திருக்கிறீங்க இன்னைக்கு இப்போ உலக அளவில் விளையாட்டுத்துறையில் தமிழ்நாடு முன்னணி இருக்குங்கிற பேர் வந்தால் அது எனக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டிற்கு உங்களுக்கும் பெருமை தான் அந்த பெருமைக்காக நான் இருக்கிறேன் வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது